Tubetamil வணக்கம். ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்காவும் உண்மையில் நண்பர்களா பகைவர்களா? அடிப்படையில் அவர்கள் நண்பர்கள்தான். அது உலகம் அறியாத ரகசியம். அந்த ரகசியத்தை போட்டுடைக்கின்ற முக்கியமான அரசியல் விஞ்ஞான கட்டுரை இன்று வெளியாகி இருக்கின்றது. மிக நீண்ட இந்த கட்டுரை உங்களுக்காக தமிழில் எளிமைப்படுத்தப்பட்டு சுருக்கி தரப்படுகின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது ரஷ்யாவுடன் நட்பாக நடக்கின்றாரே, இவருடைய நட்பு உண்மைதானா என்கின்ற குழப்பம் ரஷ்யாவிற்கு இருப்பது தெரிந்ததே. டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து செல்லுகின்ற பாதை இப்போதைக்கு சுகமாக இருக்கும். ஆனால் எதிர்காலம் என்று பார்ப்போமாக இருந்தால் அது இருள் நிறைந்த பாதையாகத்தான் இருக்கும் என்பது ரஷ்யாவிற்கு தெரியும். ஆனால் டொனால்ட் ட்ரம்புடன் சேர்ந்து இயங்குவதன் மூலமாக ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகளில் சில விலத்தப்படுவதும், உக்ரைனிய படைகளை சுற்றி வளைக்க கிடைத்திருக்கின்ற வாய்ப்பும், பல புதிய நகரங்களை வெற்றி பெற கிடைத்திருக்கின்ற சந்தர்ப்பமும் இப்பொழுது ஒரு சோடா கேஸ் கிளம்பியது போல ரஷ்யாவிற்கு வாய்ப்பாக இருக்கின்றது. இந்த நுரைக்குள் நீந்துவதற்கு ரஷ்யா விரும்புகின்றது. ஆனால் இது உண்மையான பியர் அல்ல, வெறும் நுரை மட்டும்தான் என்பது ரஷ்யாவிற்கு தெரியும். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவினுடைய ஆசைகளுக்காக நீண்ட காலம் அவர்களுக்கு தோள் கொடுக்க மாட்டார். சவப்பெட்டியை தூக்கி செல்பவன் சுடுகாடு வரை அல்லது இடுகாடு வரை தான் வருவான், அதற்கு மேல் சுமக்க மாட்டான். இதுதான் அமெரிக்க அதிபரின் நிலை. சுடுகாடு வருகின்ற பொழுது அவர் நெருப்பில் போட்டு விடுவார். அதற்கு மேல் ரஷ்ய சவப்பெட்டியை அவர் தூக்கி செல்ல மாட்டார். இப்பொழுது உக்ரைன் சருகலடைந்து ரஷ்யாவிற்கு வெற்றி. உக்ரைனுக்கு உதவிய ஐரோப்பிய நாடுகள் சிதறு சன்னமாக போய் பொறிக்குள் விழுந்து கிடந்து அலறுகின்றன. அடுத்தபடியாக அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவுடன் நல்லுறவு பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றது. இவை அனைத்துமே ரஷ்யாவிற்கு எதுவுமே செய்யாமல் இருக்க தானாக வந்து கிடைத்த வெற்றிதான். இதை யாராக இருந்தாலும் சுவைக்கத்தான் செய்வார்கள். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இந்த கணக்கை கூர்ந்து பார்ப்பார், இதனால் யாருக்கு லாபம் என்று. டொனால்ட் ட்ரம்ப் பிள்ளையார் பிடிக்க போய் இப்பொழுது குரங்காக வந்து நிற்பது போல விவகாரம் வந்து நிற்பதை தன்னுடைய ஓரக்கண்ணால் பார்க்க தொடங்கிவிட்டார். இதுவரை காலமும் வாயிற்காவலன் போல இருந்த ஐரோப்பிய நாடுகளை விரட்டி அடித்து விட்டார் டொனால்ட் ட்ரம்ப். இவர்களை விரட்டி அடித்ததனால் நீண்ட கால அடிப்படையில் அமெரிக்காவிற்கு நன்மை வருமா இல்லையா என்று அவர் சிந்திப்பார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இன்றைய இந்த நடவடிக்கை தற்செயலான திடீரென்று உருவாக்கப்பட்ட ஒன்று அல்ல. இதற்கு உள்ளே வேறு ஏதோ ஒரு மர்ம பொடி கலந்திருக்கின்றது. அது என்ன, அதை கண்டுபிடிப்பதுதான் இந்த கட்டுரையின் நோக்கமாக இருக்கின்றது.
ட்ரம்பினுடைய வெளிநாட்டு கொள்கை என்பது நிலையான ஒன்று அல்ல, ஒரு ஜாஸ் இசை கச்சேரி போன்றது. அது அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கின்ற பாடலாக இருக்கும். எதற்காக அவர் சோகமாக பாடுகின்றார், எதற்காக அவர் சந்தோஷமாக பாடுகின்றார் என்பது அவருக்கே தெரியாத பாடலாக இருக்கும். இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய வெளிநாட்டு கொள்கையாகவும் இருக்கின்றது. இதில் நான்கு முக்கிய விடயங்கள் இருக்கின்றன. அதை நோக்கித்தான் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகளும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பது உலகம் மறந்து போன ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதம் எழுதப்பட்ட ஜல்ட்ரா உச்சி மாநாட்டு தீர்மானம் என்பது இதில் முக்கியமாகும். இந்த மாநாட்டில் பெய்ஜிங் சீனாவும், மொஸ்கோ ரஷ்யாவும், வாஷிங்டன் அமெரிக்காவும் கலந்து கொண்டு எழுதிய இந்த ஒப்பந்தமானது இந்த மூன்று நாடுகளும் உலக மகா யுத்தத்தின் பின்னதாக உலகத்தின் புகழ் மிக்க முதன்மை நாடுகளாக இருப்பதற்கு என்னதான் செய்ய வேண்டும், அதற்காக நாங்கள் எத்தகைய நாடகங்களை ஆட வேண்டும் என்று எழுதப்பட்ட ஒரு அடிப்படை விதிதான் இந்த ஜால்ட்ரா உச்சி மாநாடாக இருக்கின்றது. இதில் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் பகைவனாகவும் நண்பனாகவும் ஷேக்ஸ்பியரினுடைய நாடகத்தில் எழுதியதை போல நடித்து வெற்றியை தங்களுடைய கைகளிலேயே வைத்திருக்க வேண்டும் என்பது இதனுடைய அடிநிலை விதியாகும். ஆனால் இந்த ஒப்பந்தம் திடீரென புரிதேந்து போக சோவியத் ரஷ்யா என்கின்ற பெரிய கோப்பை தடாலென கீழே விழுந்து உடைந்து சிதறிவிட்டது. இந்த சோவியத் ரஷ்யாவை தாங்காமல் அதை கீழே விழுந்து உடைந்து சிதற விட்டதில் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் பொறுப்பு இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ராஜதந்திரி நூறு வயதில் சமீபத்தில் மரணமடைந்த காலம் சென்ற ஹென்றி ஹீசிங்கரனுடைய ராஜதந்திரமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு அவர் சட்டென சீனாவிற்குள் சென்று சீனாவின் காலடியில் விழுந்தார். மாவோ சேத்துங்கை சந்தித்து பேசினார். இது புதிய ஒரு பரிமாணமாக இருந்தது. காரணம், வியட்நாம் போரில் அமெரிக்கா தோல்வியடைந்து அமெரிக்கா ஆசியாவில் காலூன்ற முடியாத அளவிற்கு பல சமநிலையில் ஜி த்ரீ என்று கூறப்படுகின்ற அமெரிக்கா, ரஷ்யா, சீனா என்ற மூன்று நாடுகளும் எழுதிய இரகசிய ஒப்பந்தத்திலே அமெரிக்கா வலு இழந்த பொழுது சட்டென பகையை மாற்றி you turn எடுத்து சீனாவுடன் இணைந்து கொண்டது. சீனாவுடன் இணைந்தவுடன் அப்போதைய சீன தலைவராக இருந்த மாவோ சேத்துங்கனுடைய ராஜதந்திரமும் டாக்டர் ஹென்றி ஹீசிங்கரனுடைய ராஜதந்திரம் போலவே இருந்தது. மாவோ சேத்துங்கும் டாக்டர் ஹென்றி ஹீசிங்கர் போல ஒருவர்தான். அவரும் தன்னுடைய நிலையை சட்டென மாற்றி அமெரிக்காவை அடுத்த கட்டமாக அவர் சந்தித்தார். இதனால் ஜி த்ரீ என்று உருவாக்கப்பட்டிருந்த இந்த அமைப்பானது சட்டென கொலகொலத்து இந்த இரண்டு நாடுகளும் இணைந்தவுடன் சோவியத் ரஷ்யா விழுவதற்கு அது காரணமாக அமைந்துவிட்டது. இதை கூட்டியள்ளி பழைய இடத்திற்கு கொண்டு வருவதற்கான போராட்டத்தையே இப்போதைய ரஷ்ய அதிபர் புட்டின் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவரை பொறுத்த வரையில் ஜி த்ரீயில் இருக்கின்ற இந்த மூன்று நாடுகளும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய இப்போதைய பரம எதிரியாக இருப்பது சீனா தான். எனவே சட்டென you turn எடுத்து டொனால்ட் ட்ரம்ப் பழைய ஹென்றி ஹீசிங்கர் மாவோ சேதுங் பாதையில் ரஷ்யாவிற்குள் சென்று விழுந்திருக்கின்றார். ரஷ்யாவிற்குள் இவர் எதற்காக சென்று விழுந்தார் என்பதற்கான ஒரே விளக்கம், இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உக்ரைன் போரில் பெருந்தொகையான லாபத்தை உழைத்துக் கொண்டிருக்கின்றது சீனா தான். ரஷ்யாவிற்கான தொழில்நுட்ப உபகரணங்களை ஏற்றுமதி செய்வது, ரஷ்யாவிடமிருந்து மலிவு விலையில் ஆயிலை இறக்குமதி செய்வது, ரஷ்யாவை தன்னுடைய சந்தையாக மாற்றுவது போன்றவற்றால் பெரும் லாபம் உழைத்துக் கொண்டிருக்கின்றது சீனா. எனவே இதை நிறுத்த வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்த வேண்டும். இதுதான் டொனால்ட் ட்ரம்பினுடைய நோக்கமே அல்லாமல் உக்ரைனுக்கோ ரஷ்யாவிற்கோ நன்மை செய்வது அல்ல என்று அந்த ஆக்கம் தெரிவிக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்த வரையில் ரஷ்யாவிற்கு பாதுகாப்பு கியாரண்டி கொடுக்கின்றார், ரஷ்யாவை மேலே வருவதற்கு இணங்குகின்றார். இருந்தாலும் ராகம் பாவம் தாளம் என்று எல்லாமே பொருந்தி வருவதற்கு சிறிது காலம் எடுக்கும் என்பதனால் ரஷ்யா தயங்குகின்றது. முன்னர் அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்த ரூஸ்வெல்ட், பிரிட்டனினுடைய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில், ரஷ்யாவினுடைய ஜோசப் ஸ்டாலின், அதை தவிர மாவோ சேதுங் ஆகியோர் இணைந்து தீட்டிய ஒரு திட்டத்தில் ஐரோப்பாவிற்கு பெரிய பாத்திரம் கொடுக்கப்படவில்லை. கவுண்டமணியின் எல்லா திரைப்படங்களிலும் செந்தில் இருப்பது போல ஐரோப்பாவையும் இருக்கும்படி பார்த்து கொண்டார்கள் என்பதுதான் முக்கியம். இப்பொழுது கவுண்டமணி செந்தில் இல்லாமல் நடிப்பது போல டொனால்ட் ட்ரம்ப் நடித்துக் கொண்டிருக்கின்றார். மேலும் ரஷ்யாவை பொறுத்த வரையில் அவர்களுடைய அணுகுண்டுகள் பாவிப்பதற்கு கடுமையான பழமையானவையாக இருக்கின்றன. சீனா அமெரிக்காவினுடைய அணுகுண்டுகள் அதிநவீனமயப்படுத்தப்பட்டு பாவிப்பதற்கு வசதியானதாக இருக்கின்றது. எனவே ரஷ்யாவினுடைய அணுகுண்டுகளினுடைய கெப்பாசிட்டி என்று கூறப்படுகின்ற தாக்குதல் கொள்ளளவு வீழ்ச்சியடைந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த ஜி த்ரீ என்கின்ற பெரும் வல்லரசுகளின் அணியில் இடம்பெற முடியாமல் ரஷ்யா தள்ளாடி கொண்டு இருக்கின்றது. அன்று ஹேண்ட் பிரேக்கை இழுத்து காரை யூ டர்னில் திருப்பிய ஹீசிங்கரினுடைய பாதை போல எல்லாவற்றையும் கைவிட்டு டொனால்ட் ட்ரம்ப் இன்று you turn எடுத்ததற்கான காரணம் ஐரோப்பாவோ உக்ரைனோ மத்திய கிழக்கோ அல்ல, மூன்று பெரும் வல்லரசுகளும் புகழோடு இந்த நூற்றாண்டிலும் இருப்பதற்கு ஏதாவது வழி இருக்கின்றதா என்பதை நோக்கி நகர்கின்றன. மற்றவர்களை பற்றி அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் மொஸ்கோவிற்கும் சீனாவிற்கும் இடையே பகை இருந்த நேரத்தில் அமெரிக்கா அதை பயன்படுத்தி கொண்டது. இப்பொழுது மொஸ்கோவிற்கும் பெய்ஜிங்கிற்கும் இடையே கடுமையான உறவு இருக்கின்றது. உக்ரைன் போர் காரணமாக முதலில் பகையாக இருந்த சீனா இப்பொழுது ரஷ்யாவுடன் இணைந்திருக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்யாவுடன் அமெரிக்கா சென்று இணைகின்ற பொழுது இந்த விவகாரத்தில் மூன்று நாடுகளும் சமநிலைக்கு வர வேண்டும், இல்லையேல் ரஷ்யா அமெரிக்காவுடன் சேர வேண்டும். அமெரிக்காவை தனியே புறந்தள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அமெரிக்கா இந்த மூன்று பெரும் தட்டுக்களில் ஒன்றாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சி எடுத்திருக்கின்றது. இந்த இடத்தில் ரஷ்யாவை இடைநிறுத்தி பழைய முதன்மையை தருகின்றோம் என்று சமநிலைப்படுத்தி உலகத்தில் ஜி த்ரீ என்று கூறப்படுகின்ற அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று வல்லரசுகளும் தொடர்ந்து இந்த உலகத்தை ஓட்டி செல்லுகின்ற சாரதிகளாக இருப்பது எப்படி என்பதற்கான ஒரு முயற்சியிலேயே இவர்கள் இறங்கி இருக்கின்றார்கள். இந்த மூன்று பேரிலும் இருக்கின்ற ஒரு குறைபாடு, இதில் ஒருவர் சிறப்பாக வளர்ந்து விடுவாராக இருந்தால் மற்ற இருவரில் ஒருவர் சிறப்பானவருடன் சென்று ஒட்டி கொண்டு மூன்றாவது நாட்டை வீழ்த்த முயற்சி எடுப்பார்கள். இப்பொழுது ரஷ்யாவும் சீனாவும் ஒற்றுமையாக இருக்கின்ற காரணத்தினால் அமெரிக்காவை வீழ்த்துவதற்கு அவர்கள் முயற்சி எடுப்பார்கள். அதைவிட அமெரிக்கா ரஷ்யாவுடன் ஒற்றுமையாக மாறிவிடுமாக இருந்தால் இந்த மூவரும் இணைந்து வேறு யாரையாவது வீழ்த்துவதற்குரிய வேலையை பார்க்கலாம். அதில் மாட்டிக்கொண்டது ஐரோப்பா, அதில் மாட்டிக்கொண்டது தைவான். இந்த மூவரும் தொடர்ந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலும் அதே சுகங்களை அனுபவிப்பதற்கு இந்த இடத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்பது அந்த ஆக்கந்தரும் செய்தியாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.